இந்த படம் மிகப்பெரிய அளவில் வெற்றி பெறும். 2025 100 கோடியை தொடும். இன்னைக்கு நீங்கள் படம் பார்த்துட்டு அந்த டிக்கெட்டை அப்படியே வச்சுக்கோங்க. இது வந்து 100வது நாள் ஃபங்க்ஷன் அப்போ அந்த டிக்கெட் உங்களுக்கு யூஸ் ஆகும். படம் பார்க்கும்போது ஆன்னு பார்ப்பீங்க. இப்படிலாம் நான் சொல்ல மாட்டேன், நல்லா கம்முன்னு பார்ப்பீங்க, சும்மா கும்முன்னு பார்ப்பீங்க. நான் தமிழன், இங்கிலீஷில் எழுதி வச்சுருக்கிறாங்க. எனக்கு எப்படி தெரியும்? என்னைய பார்த்தா நான் வெள்ளைக்காரனுக்கு பிறந்த மாதிரி தெரியுதா? D.R picture presents HEALER அந்த படத்தோட முதல் நாள் ஷூட்டிங் இன்னைக்கு. படத்தோட இயக்குனர் தனுஷ் ராஜ்குமார். தனுஷ் அப்படின்னாலே அவர் ஹிட்டானவர். ராஜ்குமார் இப்போ சமீபத்தில் அமரன் படத்தோட இயக்குனர். ஸோ தனுஷ், ராஜ்குமார் இந்த ரெண்டு பேருமே ஹிட்டு. இந்த ரெண்டு பேரும் சேர்ந்தவர் தான் இந்த HEALER படத்தோட இயக்குனர். வேற வேற, ஆனால் அந்த பேருக்கும் இவருக்கும் சம்மந்தம் உண்டு. ஸோ அதுவும் பெரிய ஹிட்டு. இது ஒரு 100 கோடி. அப்போ பார்த்துங்க, பல கோடியை சேர்ந்து அடிக்க போகிறது தான் இந்த HEALER. இந்த ஹீலர்னால் என்ன அர்த்தம் அப்படின்றது எனக்கே ஆக்சுவலாக படத்துக்குள்ளே வந்தவொடனே தான் தெரியும். HEALER அப்படின்னாக்கா குணப்படுத்துபவர், களை எடுப்பவர், சுத்தம் செய்பவர். உங்களுக்கு புரிகிற மாதிரி சொல்லணும் அப்படின்னாக்கா, நம்ம இந்தியன் தாத்தா இருக்கார்ல, இந்தியன் 2 இல்லை இந்தியன் 1. அப்புறம் இந்தியன் 2னா அப்புறம் என்ன திட்டுவீங்க. இந்தியன் தாத்தா இருக்கார் இல்லையா, எல்லாத்தையும் சரி பண்ணுறவர். ஸோ அப்படி ஒரு ஸ்கிரிப்டை தான் இயக்குனர் தனுஷ் ராஜ்குமார் அவர்கள் கையில் எடுத்திருக்காரு. கண்டிப்பாக இந்த படம் வந்து எப்படி நம்ம டைரக்டர் சங்கர் சார் படம்லாம் ஜென்டில்மேன், அதில் வந்து ஒரு விஷயங்கள் இருக்கும் இல்லையா? ஸோ அந்த மாதிரி மக்களுக்கு ஒரு நலன், அதில் என்னென்ன இருக்குது, என்னென்ன நல்லது கெட்டது எல்லாத்தையும் களை எடுத்து இன்றைக்கி தூள் கிளப்ப வர்றது அந்த HEALER. இந்த படத்தில் நீ பேசுனதெல்லாம் போதுண்டா, இந்த படத்தில் கூல் சுரேஷே நீ என்னடா பண்ண போகிற அப்படின்னு தானே நீங்கள் கேட்குறீங்க. அந்த கமெண்ட்டில் ஒருத்தர் கேட்டிருக்காரு பாருங்க. சொல்கிறேன், சொல்லலாம். அப்புறம் திடீர்னு டேரக்டர் வந்து அப்புறம் கேட்பார், எதுக்குப்பா சொன்னீங்கன்னு. நான் ஒரு சின்ன எக்ஸாம்பிளாக சொல்லிடுறேன். அப்புறம் நம்ம கமல் சார் இருக்கார் இல்லையா, இந்தியன் தாத்தா, அதே மாதிரி நான் ஒரு குட்டி இந்தியன் தாத்தா அப்படின்னு கூட வச்சுக்கலாம். ஒரு ஆம்புலன்ஸ் ஓட்டுநராக வரேன். அந்த ஆம்புலன்ஸ் ஓட்டுநர்னாரே உங்களுக்கு தெரியும், பல நன்மைகள் தான் செய்வாங்க அப்படின்றது. ஸோ அப்படி உங்களுக்காக நன்மைகள் செய்கிறதுக்காக தான் இந்த கூல் சுரேஷும் படத்தின் இயக்குனர் திரு தனுஷ் ராஜ்குமார் அவர்களும் வெயிட் பண்ணிகிட்ருக்கோம். இந்த படத்தோட கதாநாயகன் வெற்றி அவர்கள் இப்போ வந்து ஐயப்ப சீசன், என்ன சொல்லுவோம் ஐயப்ப சீசனில், சுவாமியே சரணம் ஐயப்பா அப்படின்னு சொல்லுவான். ஆனால் இன்னைக்கு இந்த முதல் நாள் ஷூட்டிங் அப்போ என்ன சொல்ல போகிறோம், வெற்றிவேல் முருகனுக்கு அப்படின்னு சொல்லுவான். ஏன்னா இந்த படத்தோட ஹீரோ வெற்றி, அவர் தொட்டதெல்லாம் எல்லாமே வெற்றி. ஸோ அதே மாதிரி இந்த படமும் கண்டிப்பாக வெற்றி தான் பெறும். இந்த ஹோல் டீமுக்கும் என் மனமார்ந்த வாழ்த்துக்கள். அப்புறம் கதாநாயகி ஏற்கனவே சந்தானம் சார் கூட நடித்தவங்க. இன்றைக்கி என் கூட காம்பினேஷன் இருக்கா என்னன்னு தெரியல. நான் டேரக்டர்கிட்ட சொன்னேன், சார் ஒரு சீனாச்சும் ஹீரோயின் கூட எனக்கு காம்பினேஷன் வைங்க. ஏன்னா நம்ம ரசிகர்கள் எதிர்பார்ப்பாங்க. ஏன்னா பெண்கள் கூல் சுரேஷ் இருந்தாக்க பெண்கள் ஒரு சுற்றி ஒரு வட்டம் இருக்கும் இல்லையா? அதனால் இயக்குனர் தனுஷ் ராஜ்குமார் சார்கிட்ட சொன்னேன், ஹீரோயின் கூட ஒரு சீனாச்சு வைங்கன்னு. ஒரு சீன் இல்லை சார், பல சீன் இருக்குது. ஏன்னா இது அந்த மாதிரி ஒரு விஷயங்கள் கலந்த கதை தான் அது அப்படின்னாரு. மொத்தத்தில் இந்த ஹோல் டீமுக்கும் என் மனமார்ந்த வாழ்த்துக்கள். 2025 கொப்ப மௌன கண்டிப்பாக 100 கோடியை தொடுது. இந்த படத்தோட தயாரிப்பாளர் D.R பிக்சர்ஸா அவங்களும் வெயிட் பண்ணிட்டு இருப்பாங்க செகண்ட் பார்ட் எடுக்கிறதுக்கு. சரிங்களா? மறந்துடாதீர்கள், மறந்து இருந்து விடாதீர்கள். படத்தோட சத்தியவாதியா பாருங்க, நான் தமிழன், இங்கிலீஷில் எழுதி வச்சிருக்கிறாங்க. எனக்கு எப்படி தெரியும்? என்னைய பார்த்தா நான் வெள்ளைக்காரனுக்கு பிறந்த மாதிரி தெரியுதா? இல்லை நீங்களே சொல்லுங்கள்.
சத்தியவதி அன்பழகன் அவர்கள்.
அது எங்களுக்கு தெரியாதாங்க. சத்தியவதி அன்பழகன்றது உலகத்துக்கே தெரியும். சத்யா அப்படின்னால யார்? நம்ம எம்ஜிஆர் ஐயாவோட பேர் இல்லையா? அன்பு அப்படி பாருங்க, அன்பு எல்லாமே அதில் கலந்துருக்கு. கண்டிப்பாக இந்த படம் மிகப்பெரிய அளவில் வெற்றி பெறும். 2025 100 கோடியை தொடும். இன்னைக்கு நீங்கள் படம் பார்த்துட்டு அந்த டிக்கெட்டை அப்படியே வச்சுக்கோங்க. இது வந்து 100வது நாள் ஃபங்க்ஷன் அப்போ அந்த டிக்கெட் உங்களுக்கு யூஸ் ஆகும். படம் பார்க்கும்போது ஆன்னு பார்ப்பீங்க. இப்படிலாம் நான் சொல்ல மாட்டேன், நல்லா கம்முன்னு பார்ப்பீங்க, சும்மா கும்முன்னு பார்ப்பீங்க. சரிங்களா? வெந்து தணிந்தது காடு, ஹீலருக்கு வணக்கத்தை போடு. I love you all.